போர்க்கால அடிப்படையில் காண்டூர் கால்வாயில் பராமரிப்பு பணிகளை முடித்து பரம்பிக்குளம் அணையிலிருந்து திருமூர்த்தி அணைக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அறிக்கை வெளியிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் 20ஆம் தேதிக்குள் தூர்வாருதல், கரைகளை பலப்படுத்துதல் போன்ற பராமரிப்பு பணிகள் முடிக்கப்பட்டு ஜூலை கடைசியில் பரம்பிக்குளம் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படும் என்றும், இந்த தண்ணீர் திருமூர்த்தி அணையை சென்றடைந்தவுடன் பாசனத்துக்காக தண்ணீர் திறக்கப்பட்டு கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள சுமார் 95,000 ஏக்கர் நிலங்கள் பயனடையும் என்று கூறினார். ஆனால் இந்த ஆண்டு காண்டூர் கால்வாயில் பராமரிப்பு பணிகள் ஆகஸ்ட் 2ஆம் வாரம் வரை நீட்டிக்கும் என்பதால் குறித்த காலத்தில் பரம்பிக்குளம் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட முடியாத சூழ்நிலை உருவாக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். போர்க்கால அடிப்படையில் காண்டூர் கால்வாய் பராமரிப்பு பணிகளை முடித்து பரம்பிக்குளம் அணையிலிருந்து 1000 கன அடி தண்ணீரை திருமூர்த்தி அணைக்கு திறந்துவிட வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார்.